குழப்பமான நிலையில் உள்ள ஸ்டெர்லைட் விவகாரம் தொடர்பாக தமிழக அரசுக்கு தெளிவான நிலைப்பாடு இல்லை என எதிர்க்கட்சி துணைத் தலைவர் துரைமுருகன் விமர்சித்துள்ளார். ஈரோடு அருகே உள்ள குமாரபாளையம் கிராமத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் துரைமுருகன் மற்றும் முன்னாள் மத்திய அமைச்சர் தயாநிதி மாறன் ஆகியோர் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய துரைமுருகன், ஸ்டெர்லைட் விவகாரம் பற்றி முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதுவும் தெரியவில்லை என்று கூறினார். மேலும் சிலை திருட்டு வழக்குகளை திறம்பட கையாளும் பொன் மாணிக்கவேலுக்கு தமிழக அரசு ஊக்கமளிக்காமல் நெருக்கடியை ஏற்படுத்துவதன் மூலமாக சிலை திருட்டுக்களை அரசே மறைமுகமாக ஆதரிக்கிறதா என்றும் துரைமுருகன் கேள்வி எழுப்பினார்.
ஒரே குழப்பமா இருக்கு. காரணம், நேற்றைக்கு நான் பத்திரிகையில பார்த்தேன், தளபதி அவர்கள் சட்டமன்றத்தில் இருந்து பசுமாய தீர்ப்புக்கு எதிர்ப்பாக திறக்கலாம்னு சொல்லிருக்க, அரசாங்கத்துக்கு தெரியுமா? என்னை விட அரசாங்கத்துக்கு தானே தெரியணும்னு போனார். ஆனால் முதலமைச்சர் எனக்கு இன்னும் தெரியலன்ட்டார். ஆகையினால அரசாங்கத்துக்கு தான் முதல்ல என்னன்னு தெரியும். அது அரசாங்கம் அதை பற்றி தெரியலன்றது ஒரு வெட்கக்கேடான சமாச்சாரம்.